இன்று நாம் பார்க்கிற உலகம், நாம் வாழுகிற உலகம், சஹீஹ் புகாரினுடைய 80வது நபிமொழி, சஹீஹ் புகாரினுடைய 80வது நபிமொழி, கியாமத்தினால் நெருங்க, கியாமத்தினால் நெருங்க, கியாமத்தினால் சமீபமாகி கொண்டு வருகிற வேளையிலே விபச்சாரம் பெருகும், பரவும், அதிகரிக்கும். பல வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது வயல்ஹர ஜினா, வயக்சுர ஜினா, இப்படி பல்வேறு வார்த்தைகள் சொல்லப்பட்டது ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அப்ப இன்னமின் அஸ்ராத்தி ஷா, இன்னமின் அஸ்ராத்தி ஷா, கியாமத்து நாளுடைய அடையாளம், இன்னமின் அஸ்ராத்தி ஷா, கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் அறிவு உயர்த்தப்படுவது. அறிவு உயர்த்தப்படும். ஜஹல், அறியாமை இந்த சமூகத்திலே இருக்கும். அதே மாதிரி மதுபானம் அதிகரிக்கும். அதில் ஒன்று விபச்சாரம் அதிகரிக்கும். இன்று விபச்சாரம் இலகுவாக காட்டப்பட்டிருக்கிறது, இலகுவாக மக்களுக்கு மத்தியில் இலகுவாக காட்டப்பட்டிருக்கிறது, இலகுவாக ஆகிவிட்டது. ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால், இன்று இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன், மொபைல் ஃபோன் கையில் இருந்தால் எதுவும் செய்யலாம் என்ற அளவுக்கு விபச்சாரத்தினுடைய எல்லா விடயங்களையும் அங்கிருந்தே ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம் என்ற அடிப்படையில் அது இலகுவாக மலிந்து காணப்படுகிறது. இமாம் இப்னு கையிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அல் ஜவாபுல் காஃபி என்ற நூலிலே சொல்கிறார்கள், இந்த உலகம் சீர்கட்டு விட்டது, இந்த உலகத்திலே மிகப்பெரிய அழிவுகள் ஏற்பட போகிறது, அதாவது ஏற்பட்டு விட்டது என்றால், அழிவு என்றால் இந்த உலகத்திலே ஏற்படுற சீர்கட்ட நிலைகளில் அதனுடைய அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளம்தான் விபச்சாரம் பரவுவது, விபச்சாரம் பரவுவது. அப்ப இன்று இந்த விபச்சாரம் பரவி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு அடிப்படையில், ஒரு பார்வையில் இது கியாமத்தினாலுடைய ஒரு அடையாளம். இன்னும் ஒன்று, நிக்காஹ் என்பது திருமணம் கஷ்டமாக காட்டப்பட்டிருக்கிறது. திருமணம் என்பது கஷ்டம். ஒருவர் திருமணம் முடிக்கிறேன்னா அவர் அதுக்கு 2-3 வருஷம் யோசிப்பார். ஆனால் விபச்சாரம் செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டார். விபச்சாரம் லேசு, நிக்கா கஷ்டம். எது லேசாக இந்த மார்க்கம் சொல்லுது, இன்னத்தீன யுஸ்ருன், மார்க்கம் லேசு, மார்க்கம் சொல்ற போதனை லேசு, மார்க்கம் சொல்ற போதனைகள் லேசு, திருமணம் லேசு. இன்று விபச்சாரம் லேசாக காட்டப்பட்டு நிக்கா கஷ்டமாக காட்டப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் விபச்சாரம் மலிந்து காணப்படுகிறது? விபச்சாரம் செய்யறதுக்கு எல்லாம் ரெடி. தன்னுடைய கணவன் முதல் திருமணம் செய்து முதலாவது மனைவியினுடைய எல்லா ஹக்குகளையும் நிறைவேற்றிவிட்டு அவர் எல்லா நடவடிக்கைகளையும் சரியாக சீராக செய்துவிட்டு மார்க்கம் அனுமதித்த வகையில் இரண்டாவது ஒரு திருமணம் செய்ய விரும்புகிற பொழுது மனைவி, மனைவியினுடைய குடும்பம் எல்லோரும் சேர்ந்து தடை போடுவார்கள். ஆனால் அதே கணவன் விபச்சாரம் செய்வதை கண்டுகொள்வதில்லை.
விபச்சாரம் செய்ய போகிறார், ஒரு அந்நிய பெண்கள் 10 பெண்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்றால் அவர் திருந்துவார் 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 என்று இருக்கிறார்கள். ஆனா ஒரு ஹலாலான முறையில் நிக்காஹ் செய்கிறார் என்றால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்ப எனவே முதலாவது நிக்காஹ் அதுவும் இன்று மக்கள் மத்தியிலே சிரமமாக காட்டப்பட்டிருக்கிறது. சிரமம் கிடையாது, சிரமமாக காட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இரண்டாவது நிக்காஹ் மார்க்கம் அனுமதித்தவர்களுக்கு மட்டும், அப்படி இருந்து செய்கிறவர் அதுவும் கஷ்டமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் விபச்சாரம், அன்புக்குரிய சகோதரிகளே, நான் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். 100 பேர் மொபைல் யூஸ் பண்ணினால் 90 பேருடைய மொபைலை நீங்க செக் பண்ணி பார்த்தால் அல்லாஹ் பாதுகாத்த நல்லடியார்களை தவிர ஒரு குறைந்தபட்சம் ஒரு சினிமா பாட்டாவது பார்ப்பாங்க, பார்க்கிறார்கள். அதெல்லாம் சினிமா பாட்டு, அதை பார்ப்பது, இசையை ரசிப்பது ஹராம். கண்கள் விபச்சாரம் செய்கிறது, கண்கள் விபச்சாரம் செய்கிறது, அதனுடைய ஜினா பார்வை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜினா, கண்களுடைய விபச்சாரம் பார்வை. ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிறார். துரதிர்ஷ்டவசமாக மார்க்கம் பேசுகிறவர்கள் கூட, மார்க்கத்தை பயான் பண்ணுகிறவர்கள் கூட சினிமாவை அறிமுகப்படுத்துவதை மிம்பரில் இருந்து நாங்கள் பார்க்கிறோம், பயான் பண்ணுகிற இடங்களில் இருந்து பார்க்கிறோம். அப்ப இப்படியாக பாடல்கள், ஆடல்கள் இதை கண்ணால் பார்க்கிறார்கள், விபச்சாரம். 100க்கு 90 வீதமானவர்கள் சினிமா பார்க்கிறார்கள், படம் பார்க்கிறார்கள், பாட்டு கேட்கிறார்கள், நல்ல கருத்துள்ள பாடல், அதுல பழைய நடிகர்கள் ஆடுகிறார்கள். ஒரு அந்நிய பெண் அரை நிர்வாணமாக ஆடுவதை பார்ப்பதற்கு அனுமதி தந்தது யார்? குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். மூமின்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும். பார்வையை கீழ் தாழ்த்தணும். எதை விட்டு பார்வையை கீழ் தாழ்த்தணும்? அந்நிய பெண்களை விட்டு. யகுல்லு மின் அப்சாரிஹிம், அந்நிய பெண்களை விட்டு உங்கள் பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களோட பார்வையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்று அந்த பார்வையை குர்ஆனை பார்க்க வேண்டிய, தாயினுடைய முகத்தை பார்க்க வேண்டிய, பிள்ளைகளை பார்க்க வேண்டிய, மஹரமான உறவுகளை பார்க்க வேண்டிய இந்த கண்கள் அந்நிய பெண்களை பார்க்கிறது, அந்நிய பெண்களை ரசிக்கிறது. நேராகவும் சரி, திரையில் சரி, போனில் சரி, எதிலும் அந்நிய பெண்களை பார்ப்பது ஹராம். அந்த கண் செய்கிற விபச்சாரம் அது லேசு. அதை பற்றி பேசினால் இவர் கொஞ்சம் கடுமையா இருக்கிறார் மார்க்கத்தில். அல்லாஹுடைய தூதர் சொன்னது, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது. இன்று மனிதர்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மார்க்கம் படித்துக் கொடுக்கிற அளவுக்கு மார்க்கத்தை சொஃப்டானதாக, மென்மையானதாக காட்டிவிட்டார்கள். யாராவது இசை ஹராம் என்றா இவர் என்ன கொஞ்சம் கடுமையா பேசுறார். அந்நிய பெண்ணை பார்க்காதீங்கண்டா, படம் பார்க்காதீங்க. படத்துல என்ன வருது? 100க்கு 99 விதமான படங்களில் ஆபாசம், சுத்த ஹராம். ஆனால் இன்று இஸ்லாமிய சிந்தனை, இஸ்லாமிய பெரிய தூரநோக்கு, இஸ்லாம் என்று சொல்லி திரைப்படங்கள் இதற்கெல்லாம் அனுமதிக்கிற ஒரு படத்தை எடுத்துக்கொண்டால் அதுக்குள்ள நீங்க அதை பார்க்கலாம் என்று அனுமதிச்சால் அதுக்குள்ள ஆடுகிற அந்நிய பெண்ணை பார்க்க வேண்டி வரும். ஒரு ஆணும் இன்னொரு பெண்ணும் கட்டிலிலே படுக்கிற அல்லது கைகோர்த்து கும்மாளம் அடிக்கிற காட்சிகளை பார்ப்பதில் தான் உங்களது பிள்ளைகளுக்கு புத்தி வளரும் என்றால் அந்த புத்தி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வஹியும் சொல்லித்தராத புத்தி. அது எங்களுக்கு தேவையே இல்லை. அபூபக்கர் படம் பார்த்தா சொர்க்கம் போனார். உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, இவர்களெல்லாம் சொர்க்கவாதிகள். இவங்களுக்கு சினிமா தெரிந்ததா? இப்பதானே சினிமா எல்லாம் வந்திருக்குது, அவங்களுக்கு தெரியாது. அவங்களோட காலத்துல அதெல்லாம் இல்லை இருந்தது சகோதரர்களே. இப்போ உள்ள வேற மெத்தட்ல அதெல்லாம் இருந்தது, இல்லாமல் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கலாச்சாரம் விபச்சாரம் எது லேசாக காட்டப்பட்டிருக்கிறது, அதற்கு மிகப்பெரிய அடிப்படை காரணம் இந்த திரைப்படங்கள், சோசியல் மீடியாக்கள் விபச்சாரத்தை லேசுபடுத்தி காட்டிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா மஅஷர ஸபாப், யா மஅஷர ஷபாப், மன் இஸ்ததஅ மின்குமுல் பஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர்களே, வாலிபர்களே, வாலிபர்களே, அப்துல்லாஹி மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இளைஞர்களே, வாலிபர்களே, உங்களில் யாருக்கு உடல் பலம் இருக்கிறதோ, பொருளாதார பலம் இருக்கிறதோ, ஒரு பெண்ணை திருமணம் முடித்து சரியான முறையில் அவளை கண்காணிக்கிற கவனிக்கிற அந்த உடல் வலிமையும் பொருளாதார பலமும் இருந்தால் ஆண்களே, இளைஞர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஆண்களுக்கு இளைஞர்களுக்கு கட்டளை என்ன தெரியுமா? நீங்க படிச்சு நீங்க இந்த இலக்கு அடைகிற வரைக்கும் 35 வருஷம் வரைக்கும் நீங்க போங்கண்டில, திருமணம் முடிச்சாலும் இலக்கை அடையலாம். திருமணம் இலக்குக்கு தடை அல்ல. இன்று இதை பெரிய ஒரு காரணமாக வைத்திருக்கிறார்கள் இளைஞர்கள். இதனால் என்ன நடக்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு காரணத்தை சொன்னாங்க. ஏன் நேரத்தோட கல்யாணம் முடிங்க? நேரத்தோட 14 15 வயசுல அப்படி அல்ல. நாட்டு சட்டத்தை பேணி எவ்வளவு முன்னுக்கு நாங்கள் திருமணம் முடிக்க முடியுமோ அந்த அளவு ஏன் தாமதமாக்க வேண்டும்? ஏன் நான் ஒரு அந்தஸ்துக்கு வரணும், பதவிக்கு வரணும், இப்பதானே படிச்சு முடிச்சிருக்கிறார், ஒரு 3 வருஷம் அம்மா பாப்பா உழைச்சு கொடுக்கட்டுமே, அதுக்கு பிறகு திருமணம் முடிக்கட்டுமே. இப்படி நீங்கள் செய்தால் அந்த பிள்ளை விபச்சாரம் செய்வதற்குரிய காரணத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாதா? யா மஅஷர ஸபாப் மன் இஸ்ததா மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ் فإنه أحسن للفرج وأغض للبصر فإنه أغض للبصر وأحسن للفرج. உங்களோட பார்வையை கீழ்தாழ்த்துறதுக்கு அது காரணமாக இருக்கும் திருமணம் முடிக்கிறது. உங்களோட மர்மஸ்தானத்தை பாதுகாக்கும். அப்படி உங்களுக்கு உடல்ல பொருளாதாரத்துல பலம் இல்லையா, நீங்க நோன்பு பிடிங்க.
நோன்பு பிடிங்க. சஹீஹ் புகாரினுடைய 1905வது ஹதீஸ், நான் சொன்ன ஹதீஸ் 1905 பிரட்டி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க, மனிதர்களே, இளைஞர்களே, வாலிபர்களே, ஆண்களை நீங்க அந்த பிள்ளைக்கு ஆண்மையை அடைந்து பருவயதை அடைந்து அந்த பிள்ளை படித்து அந்த பிள்ளை தொழில் செய்து சம்பாதிக்கிற வயசு வந்துட்டா அந்த பிள்ளையை திருமணம் செய்யறதுக்கு வாப்பா அம்மா, அதாவது வாப்பா அம்மா அவங்கள திருமணம் முடிக்கலேன்னு தடை செய்து விடாதீர்கள், நீங்க அதற்கு பாவியாக காரணமாக ஆகிவிடுவீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு சொன்னாங்க, நீங்க கல்யாணம் முடிங்கண்டு. பெண்களுக்கு தான் முடிச்சு வைக்க சொன்னாங்க. இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள். வாப்பா அம்மா தான் என்ன மகரு காசு கொடுக்கணும், வாப்பா அம்மா தான் வலிமா காசு கொடுக்கணும், வாப்பா அம்மா தான் அவருக்கு செலவழிக்கணும். கல்யாண செலவெல்லாம் வாப்பா அம்மாக்கு. தன்னுடைய செலவில் மகர் கொடுக்கணும், தன்னுடைய செலவில் வலிமா கொடுக்கணும். வாப்பா நான் திருமணம் முடிக்க போறேன், எனக்கு வயசு சரி, மார்க்கத்தின் அடிப்படை நான் வளர்ந்து விட்டேன், என்னுடைய வயசு நான் ஈமான பாதுகாக்கணும், எனக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லி வாப்பாட்ட அனுமதி மார்க்க ரீதியாக அனுமதி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வாப்பா அம்மா கட்டுப்படுத்துறாங்க. ஆனா வாப்பா அம்மாவோட உள்ளத்தை உடைக்க கூடாது, அவ்வளவுதான். வாப்பா அம்மாவோட அன்பை பெறணும். வாப்பா அம்மா மாறு செய்ய சொல்றாங்க, நீ விபச்சாரத்துக்குள்ள போனாலும் பரவாயில்ல, திருமணம் முடிக்க கூடாது. எல்லா தகுதியும் இருந்து வாப்பா அம்மா திருமணம் முடிக்க வானாம் என்று சொன்னால் லா தாஅத லி மக்லூக் ஃபீ மஅசியத்தில் காலிக், அல்லாஹ்க்கு மாறு செய்யற விஷயத்துல உங்களோட அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை கிடையாது. இன்றைக்கு ஏன் வாப்பா அம்மா தடை போடுறாங்க தெரியுமா? ஏன் தடை போடுறாங்க? புள்ள 5 பொம்பளை புள்ளையோட கள்ள தொடர்புல இருக்குது, வாப்பாக்கு தெரியும், உம்மாக்கு தெரியும், ஆனா திருமணம் முடிக்க விட மாட்டாங்க. உண்மையா இல்லையா? அன்பாத சகோதரர்களே, நீங்க இன்றைக்கு உங்களோட பிள்ளைகளை பற்றி நீங்க வாழ்ற இந்த யுகத்தில் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அந்த புள்ள வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தா அந்த பிள்ளையோட வாட்ஸ்அப்ல ஒண்ணுமே இருக்காது. அந்த பிள்ளையினுடைய பேச்சுவார்த்தையில எங்க தெரியுமா? எங்கேயாவது ஒரு எப்ப மறைச்சு வச்சு அதுக்குள்ள 10 பேர் 20 பேரோட தொடர்பு, இன்ஸ்டாகிராம் என்று அதனுடைய மெசஞ்சர்ல, ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல பாப்பா அம்மா வெளிப்படையா பார்த்தா கோல் வருது இல்லையே, போனுக்கு மெசேஜ் வருது இல்லையே, வெளிப்படையா தெரியல, வாட்ஸ்அப்ல இல்லையே. ஆனால் தோண்டி துருவி பார்த்தால், நீங்க பெற்றோர் என்று கண்காணித்து பார்த்தால் அந்த பிள்ளை பல பேரோடு தொடர்பு. துரதிருஷ்டவசமாக திருமணம் முடித்து மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவன் கூட பெண் பிள்ளைகளை பெற்று பெண் பிள்ளை திருமண வயசுல இருக்கிற கணவன்மார் வாப்பாமார் கூட 4-5 பொம்பளைகளோடு தொடர்பு என்றால், நான் ஏன் இதை பகிரங்கமா இங்கே சொல்றேன் என்றால், இங்கே சொல்லாம வேற எங்க சொல்ல அவர்களே? வேற ஒரு மார்க்க பயன் வச்சா எல்லாரும் வருவாங்களா? வரமாட்டாங்க. இது இங்குதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் கஷ்டமாயிருக்கும், ஆனால் இதுதான் யதார்த்தம். நான் சொன்னதல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், விபச்சாரம் பரவிவிடும், விபச்சாரம் பரவிவிடும் என்று சொன்னார்கள். இன்று பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், இதனுடைய இன்று தாக்கம் எப்படி மாறி இருக்கிறது தெரியுமா சகோதரர்களே? திருமணத்துக்கு தடை.
பெண் பிள்ளை பருவ வயது அடைஞ்சு இந்த நாட்டு சட்டத்தின் அடிப்படையில் எந்த வயசுக்கு அந்த பிள்ளை வந்தால் திருமணம் முடிச்சு கொடுக்கணுமோ அந்த அடிப்படையில் அந்த பிள்ளையை நீங்கள் பேணி பாதுகாத்து உடனே திருமணம் முடிச்சு கொடுங்க. ஒரு பிள்ளை எல்லாமே இருக்கும். மார்க்கத்தை பார்ப்பாங்க, கணவனை மார்க்கத்தை தேடி பார்ப்பாங்க, மார்க்கம் நல்லா இருக்கும். ஆனா பொருளாதாரத்தை நல்ல பொருளாதார பலமுள்ள பொருளாதாரம் அதிகமாயிருக்கிற மாப்பிள்ளையை தேடி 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 3 வருஷம் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள். நிறைய பிள்ளைகள் தகாத உறவுக்கு செல்வதற்கு காரணம் கசப்பாக இருந்தாலும் உண்மை பெற்றோர்களாகவே இருக்கிறார்கள். ஏன் அதாவது இளைஞர்கள் பாவம் செய்கிறார்கள், குற்றம் செய்கிறார்கள், இளைஞர்கள் குற்றம் செய்கிறார்கள், வாலிபர்கள் வாலிபர்கள் என்று கத்தி கதறுவதற்கு பதிலாக பெற்றோர்கள் கவனம் எடுத்தால், பாடசாலை ஆசிரியர்கள் கவனம் எடுத்தால், உலமாக்கள் கவனம் எடுத்தால், மதரசாக்களில் இருக்கக்கூடிய ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் கவனம் எடுத்தால், ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் கவனம் எடுத்தால், ஊரில் இருக்கிற பொறுப்புதாரிகள் கவனம் எடுத்தால் பிள்ளைகளை ஒழுங்காக நெறிப்படுத்தலாம், பிள்ளைகளை பக்குவப்படுத்தலாம். அந்த பிள்ளைகளுக்கு இந்த விபச்சாரத்திலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அதை செய்வதில்லை.